Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து karivepilai thogayal பண்ண போகிறேன். அதுக்கு ஃப்ரெஷ் கறி லீவ்ஸ் வாங்கி நம்ம அலசிட்டு ஃபேனில் போட்டு லைட்டாக ட்ரை பண்ணிவிட்டு நான் அதை எடுத்து ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு வதக்கிக்கிறேன். தேவையான அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வதக்கிங்க. இதில் உள்ள ஈரம் இருக்கிறனால இந்த மாதிரி சடசடான்னு சத்தம் கேட்குறது. இதை நம்ம வதக்கிக்கலாம். சேம் டைம் ரொம்ப ட்ரை பண்ணிட வேண்டாம். தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம எடுத்து இதை தொகையல் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு பண்ணும்போது அந்த டேஸ்ட் கண்டிப்பாக மாறும். ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றதுக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றதுக்கும் நிறைய டேஸ்ட்டில் டிஃப்ரென்ஸ் வரும். அதனால் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கருவேப்பிலையை வாங்கி க்ளீன் பண்ணி நல்லா அலசி ஃபேனில் லைட்டாக போட்டு துண்டால் வச்சு அழுத்தி அதில் உள்ள ஈரத்தெல்லாம் எடுத்துட்டு ஒரு ஜிப்லாக் பேக்கில் போட்டு வச்சுட்டோம்னாலே கருவேப்பிலை நல்லாயிருக்கும், வாடி போகாது. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறவங்க அப்பப்போ பறித்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது எந்த அளவுக்கு ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அயன் நிறையா இருக்குது, குழந்தைகளுக்கும் நல்லது, விட்டமின்ஸ் நிறையா இருக்குது. ஸோ யூஸ் பண்ணுவோம். பொதுவாகவே ஃப்ளேம் வந்து நம்ம மிடில் வச்சுக்கணும், இல்லைன்னா சிம்மில் வச்சுக்கணும். ரெண்டாவது வந்து கருவேப்பிலை பொடிக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம ட்ரையாக வறுக்கக்கூடாது, ஓரளவு வறுத்தா போதும். இந்த அளவுக்கு நம்ம வதக்கின்றது போதும். இதை வந்து நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போது அகெயின் அதே வாண்டியில் ஆயில் விட்டுண்டு இஞ்சியை கட் பண்ணி போட்டுக்கிறேன். நம்மளோட ஃபேவரேட் கட்டி பெருங்காயம், ஒரு பிடிச்ச பிடி உளுத்தம்பருப்பு, என் காரத்துக்கு தகுந்த மாதிரியான 2 வர மிளகா. கொஞ்சம் இந்த பருப்பு வந்து செவந்து வர வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி, சட்டுன்னு பண்ணிடலாம், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. தோ செவக்க போகிறது. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அந்த ஹீட்லேயே கொஞ்சம் செவந்து வந்துடும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஆற வச்சுக்கலாம்.
தேவையான ஆயிலை மட்டும் யூஸ் பண்ணுவோம், தேவையில்லாத விட்டுடலாம். அதிகமாக நம்ம வதக்க தேவைப்பட்டதுன்னா போட்டுக்கலாம். அதுலேருந்து ஃபில்டர் ஆகி வர மாதிரி இருந்ததுன்னா அதை எடுத்துடலாம். இது கூட இந்த நம்ம வதக்கி வச்ச கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி மஸ்ட்டு, வெல்லம் மஸ்ட்டு. அதுதான் அந்த கருவேப்பிலைக்கு டேஸ்ட் கொடுக்கக்கூடியது. இந்த அளவுக்கு வெல்லம் போட்டுக்கோங்க. பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஆனால் சுமாராக தான் இருக்கும். ஏன்னா கருவேப்பிலைக்குன்னு ஒரு தனி டேஸ்ட்டுங்கிறது எதுவுமே கிடையாது. ரொம்ப ஹெல்த்தியானது. ஆனால் டேஸ்ட் அப்படிங்கிறது தனியாக நீங்கள் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு கண்டிப்பாக இருக்காது. மிக மிக முக்கியமானது உப்பு. தேவையான ஜலம் விட்டு வெழுமூனாக அரைச்சிக்கணும். ஆறி எடுத்து நான் ஜாரில் மாற்றிட்டேன். இதில் வந்து நம்ம பெருங்காயம் போட்டாச்சு, உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு மிளகா வத்தல், உப்பு, கருவேப்பிலை எல்லாமே போட்டுட்டோம். இப்போ நானுமே மறந்து போயிட்டேன். புளி இல்லைன்னா கண்டிப்பாக எந்த தொகையிலுமே நல்லா இருக்காது. மறந்து போயிட்டேன். இது நீங்கள் வறுக்கும் போதே போட்டுக்கோங்க. புளி ஆட் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு தேவையான அளவு. புளிப்பு, உப்பு, காரம் இந்த மாதிரி நம்ம சொல்கிற அறுசுவைகளும் இருந்தால் தான் இந்த நமக்கு ஒரு ஹெல்த் வந்து நம்ம சாப்பிட்ற பொருளுடைய ஹெல்த் வந்து நமக்கு உடம்புல சேரணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு அந்த அறுசுவையும் நமக்கு உடம்புக்குள்ளே போகணுமா. அப்போ கசப்புக்கு டெய்லி என்ன சாப்பிடணும் அப்படின்னு கேட்டால் கொஞ்சமாக அந்த கருவேப்பிலை கொழுந்து, அந்த வேப்பிலை கொழுந்து இருக்கு இல்லையா, அதை நம்ம சாப்பிட்டுட்டோம்னாலே போதும். டெய்லி நம்ம பாவக்காய் சமைச்சு சாப்பிட முடியாது, அல்லது சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். டெய்லி எதுவுமே பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக வேப்பிலை கொழுந்து இருக்கு இல்லையா, அதை நம்ம எங்கே பார்க்குறோமோ அங்கே கொஞ்சமாக பறித்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ எல்லா சுவையும் கண்டிப்பாக நம்ம உடம்புல சேர்ந்துடும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இது தேவையான வாட்டர் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சின்னு வரேன். அரைச்சின்னு வந்தாச்சு. இந்த பதத்தில் நைஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஜலம் விட வேண்டாம். நீங்கள் தோசை இட்லிக்கு அப்படின்னா கொஞ்சம் ஜலம் விட்டு நீங்கள் இதையே தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாதத்தில் பிசைஞ்சு நம்ம நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டோம்னா இது எது எதுக்கு நல்லது அப்படின்னா சொட்டையாக இருக்கிறவங்க, அதாவது இள வயசில் சொட்டையாக இருக்கிறவங்களுக்கு ஹேர் க்ரோத் வரும் கண்டிப்பாக. ஆனால் இதை ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கணும், வீக்லி ட்வைஸ் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஹேர் ஃபால் ஓவராக இருக்கும், ஆல்ரெடி அவங்களுக்கு நிறையா இருந்திருக்கும், ஹேர் ஃபால் ஓவராக இருந்து ரொம்ப குறைஞ்ச போயிருக்கும், அதனால டிப்ரெஷன் ஆகும், பல பிரச்சனைகள் அடுத்தடுத்து வரும் இல்லையா. அது சரி பண்ணணும் அப்படின்னா நம்ம இதை ரெகுலராக எடுத்துக்கணும், வீக்லி ட்வைஸ் எடுத்துக்கணும். கண்களுக்கு நல்லது, ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், பல விதத்தில் நமக்கு ஹெல்த்தை தான் கொடுக்கறது. ரொம்ப சீப்பாக கிடைக்கக்கூடிய இது ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கினாலே ஒரு கட்ட அளவுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி விலை குறைவானது நம்மளை சுற்றி இருக்கக்கூடியதுலலாம் நிறைய நன்மைகள் நம்ம இருக்குது நமக்கு. அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும், அவ்வளோதான். உங்களுக்கு நல்ல ஹேர் ஃபால், அதாவது இதில் இதனுடைய பயன்கள் என்னென்னு பார்த்தா லாங்காக போயிட்டே இருக்கும். இதுவும் முருங்கைக்கீரையும் அவ்வளோ நல்லதான், நம்ம அம்மா மாதிரியும் அது நம்மளை வந்து அவ்வளோ வந்து ஹெல்த்தியாக நம்மளை பாதுகாக்குமா. ஸோ இதை நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக கொடுங்க. ஹெல்த்தியாக இருங்க. Thank you வாட்சிங். Thank you friends.